தெர்மாக்கோல் விஞ்ஞானி, கூட்டுறவுத்துறை குஞ்சாடி, எங்கள் அண்ணன் மாஜி அமைச்சர் மயிலாஜி sellur raju அண்ணன் செய்கையே இல்ல, ஐயா எடப்பாடியாருக்கு செய்வினையே செஞ்சிருக்கார். என்ன கடுப்புல இருந்தாருன்னு தெரியல மனுஷன். சம்பவத்தை சர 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 சரன்னு அடுத்தடுத்து இறக்கிக்கிட்டே இருக்காப்புல. சம்பவம்னாலும் சம்பவம், சாதாரண சம்பவம் இல்ல, தரமான சம்பவம், தாறுமாறான சம்பவம். எடப்பாடின்ற பெட்டிய அதிமுக தண்டவாளத்திலிருந்து தடம் புரள வைக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம். இனிமே இவரை யாரும் செல்லூர் ராஜுன்னு கூப்பிடாதீங்க, குண்டூர் ராஜுன்னு கூப்பிடுங்க. ஏன்னா அண்ணன் தூக்கி போட்ட குண்டுல ஐயா எடப்பாடியோட நெஞ்சு இதயம் துண்டு துண்டா ஆகி போச்சா. செக்குமாடு மாதிரி செவனேன்னு சுத்திக்கிட்டு இருந்தாயா. எங்கேதான் சேர்த்து வச்சிருந்தான் தெரியல, இவ்வளவு கடுப்பையும் ஒட்டு மொத்தமா வாரி என் மேல இறைச்சிட்டு போயிட்டானே அப்படின்ற அளவுக்கு ஐயா பயங்கரமா உள்ளுக்குள்ள ஃபீல் பண்ற அளவுக்கு ஆக்கி விட்டுருக்காப்புல செல்லூர் ராஜன். ஒரு காலத்துல ஐயா ஓபிஎஸ் ஐயா இப்பயும் தெரிகிறாப்புலன்னு வைங்களே, அதிமுகவை மீட்டெடுப்போம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு இவரும் ஐயா எடப்பாடியாரும் அலைவாரு அப்படின்றது இப்ப இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதுல இருந்து தெரியுது. அதான் ஒட்டு மொத்தமா ஐயா எடப்பாடியார அப்படியே குண்டு கட்டா தூக்கி வெளியில போடுறதுக்கு இப்பதான் அச்சாரத்தை போட்டிருக்காங்க, வெத்தலை பாக்க கொடுத்து மாத்திருக்காங்க, செஞ்சிருவோம். அப்படி sellur raju அண்ணன் செஞ்ச செய்கை என்ன, அதுக்கு பதிலுக்கு எடப்பாடியார் ஐயா செஞ்சது என்ன? பத்து ரூபாய்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. sellur raju அண்ணன் ஆளு பார்க்கறதுக்கு தான் பழைய பூமர் மாதிரி இருப்பாப்புல. ஆனா பயங்கரமான ட்ரெண்ட் செட்டு, வெள்ளந்தியா பேசிய மனுஷன் பயங்கரமா வைரல் ஆயிருப்பார்னா பாத்துங்களேன். இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் அண்ணனை தூக்கி பிடிச்சு கொண்டாடுவாங்க. அண்ணன் பேசுன ஒவ்வொரு வார்த்தையும் அண்ணன் செஞ்ச ஒவ்வொரு செயலும் அந்த அளவுக்கு அவங்க பயங்கரமா ஈர்த்து இருக்கு. அண்ணனோட குணம் ஜென்ரலாவே நேச்சுரலாவே மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன் வைங்கள. இத்தனை நாளா கூண்டு கிளியா இருந்த மனுஷன் இன்னைக்கு புரூஸ்லியா மாதிரி அடி பிரிச்சு எடுத்திருக்காப்புல ஐயா எடப்பாடியார். இவர் பேசுனதை பார்த்துட்டு அத்தனை பேர் என்ன சொல்றாங்க, ஐயோ இவர் இப்படியெல்லாம் பேசி நம்ம பார்த்ததே இல்லையா, இப்படியெல்லாம் கூட இவருக்கு பேச வருமா, நல்லா பேசுறாரையா, பேசாம இதுக்கு பதிலா இதை பொதுச் செயலாளர் ஆக்கிக்கலாம் போலையா, நம்ம தப்பு பண்ணிட்டோமா. ஏன்னா எடப்பாடியாரு விளக்க நில விழுந்த வெள்ளரிக்காய் மாதிரி வளவளா கொல கொலான்னு பேசிக்கிட்டு இருப்பாப்புல. ஆனா இப்ப இவரு பொட்டுல அடிச்ச மாதிரி பேசியிருக்காரு செல்லூர் ராஜன்.
இப்போ உள்ள கூப்பிட்டு வச்சு இந்த மீட்டிங்கு ஏன் தோத்தோம், எல்லாத்தையும் வர வேணாம், ஏன் தோத்தோம், அங்கே உள்ளவங்க கேட்குறாங்க, நீங்க தான் சொல்லணும் ஏன் தோத்தோம். அவங்க இவரை கேட்கறதா இல்லை இவரை அவங்கள கேட்கறதான்னு தெரியல, மாற்றி மாற்றி கேட்டுட்டாங்க. பட் ஆனால் ஒரு டைம்ல என்ன ஆயிடுச்சு, செல்லூர் ராஜன் இருக்கிற பதவிக்கே வேட்டு. ஏன்னா மதுரையில முழுக்க முழுக்க இந்த மனுஷனால தான் நம்ம தோத்தோம் அப்படின்ற மாதிரி ஒட்டு மொத்தமா யாரையாச்சும் ஒருத்தரை பிடிச்சி தள்ளி விட நினைச்சிருக்காரு. செல்லூர் ராஜன்னு கொதிச்சுட்டாரு. உள்ளுக்குள்ளேயே கேட்டிருக்காரு, ஏங்க எலெக்ஷன் நடந்தப்ப நீங்க எல்லாம் எங்கெங்க போனீங்க? மாட்டு மடிக்கு பக்கத்துல உட்காந்து பாட்டு பாடி பால் கறந்துக்கிட்டு இருந்தீங்களா என்ன? எங்கே போனீங்க? அப்ப எல்லாரும் இங்கே தானே உட்கார்ந்து இருந்தீங்க. அன்னைக்கு பேசிருக்கலாமே, ஏதோ அன்னைக்கு உட்காந்து தாம் தூம்னு குதிச்சிங்க, நான் மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு போறேன், நான் மட்டும்தான் செய்கிறேன், நான் மட்டும்தான் பார்க்குறேன், இந்த கட்சியே என்னாலதான் ஓடிக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஏன் உசுறு, இந்த கட்சியோட உசுறு என் உடம்புக்குள்ளதான் இருக்குது. யாரு வெளியில துரத்தி விட்டா அத்தனை பேரையும்? இருக்கிற அத்தனை பேரையும் ஒருத்தனை விடாம இங்க இருந்தா உங்க பதவிக்கு ஆபத்துன்னு சொல்லி ஒழிச்சு கட்டுறது யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். உள்ளுக்குள்ளேயே கேட்டிருக்காங்கப்பா. இதெல்லாம் செஞ்சு விட்டு இப்ப உட்காந்துட்டு யாரும் இல்லை யாரும் இல்லை யாரும் இல்லைன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? எங்க நாங்க என்ன ஆளை என்ன வாடகைக்கு பக்கத்து கட்சியிலேருந்து வாடகைக்கு பிடிச்சி வர சொல்றீங்களா? உங்க நீங்க தானே சொன்னீங்க மகா கூட்டணி மகா கூட்டணின்ட்டு. எங்கெங்க மகா கூட்டணி? எங்க ஒரு மகாவை கூட கூட்டணி வச்சுக்க முடியல உங்களால. நீங்க மகா கூட்டணி போறீங்களா? நீங்க இந்த மாதிரி சொல்லி சொல்லி உங்களை நீங்க இப்ப என்ன, நீங்க எல்லாரும் இவனாலதான் தோத்தோம்னு கை காட்டுறதுக்கு ஒரு ஆளு வேணும். மற்றபடி நீங்க நல்ல தலைவர், நீங்க வந்து எல்லாத்தையுமே பிரமாதமா செஞ்சு முடிச்சிட்டீங்க, அப்படித்தானே கணக்கு அப்படின்ற மாதிரி அவரு கேட்டிருக்காரு. எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு, ஏங்க மதுரையில நாம எண்ணூறு கோடி ரூபாய்க்கு, எண்ணூறு கோடியா எட்டாயிரம் கோடியான்னு தெரியல, அவ்வளவு ரூபாய்க்கு நாம நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கோங்க. பதிலுக்கு நமக்கு அவங்க என்னங்க செஞ்சாங்க? ஏங்க மொய் இருந்தா வச்சிய தெரியாம தான் கேட்கிறேன், நான் இவ்வளவு மொய் வச்சிருக்கேன், பதிலுக்கு அவங்க செய்யறது இல்லையா? நலத்திட்டங்கள் நீங்க செய்ய ஏதோ இனாமா எடுத்து கொடுத்த மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீங்க. நலத்திட்டங்கள் செய்யறதுக்காக நீங்க அங்க உட்கார்ந்து இருந்தீங்க. ஆனா அந்த நலத்திட்டங்களை வச்சு பொழப்பா ஓட்டிக்கலாம்லாம் நினைக்க கூடாது. யாரு செய்யல நலத்திட்டம்? நலத்திட்டத்தை எல்லாம் அள்ளி கொடுத்துட்டா அவங்கள அந்த இடத்துல இருந்து நகட்ட முடியாது. எப்பயும் அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நினைச்சா அது உங்க தப்பு. கலைஞர் செய்யாதா, எம்ஜிஆர் செய்யாதா, அண்ணா செய்யாதா, காமராசர் செய்யாதா, இங்க இவர் அம்மா செய்யாததா? எல்லாருமே செஞ்சிருந்தாங்க. யாரு செஞ்சது? இப்ப அப்படி பார்த்தா யாரையுமே இறங்கி இருக்க முடியாது. எல்லாரும் செஞ்சதைத்தானே அவங்களும் செஞ்சாங்க. இப்ப அதுக்காக நீங்க கைமாறுக்கு நீங்க அவருக்கு பதிலுக்கு செய்யணும். அதுக்கு தான் ஒரே போடா போட்டாரு செல்லூர் ராஜன். இவர் என்ன அண்ணாவா, காமராசரா, இல்ல ஜெயலலிதா அம்மாவா? யார் இவரு?
யார் இவர்? எம்ஜிஆரா என்ன? போஸ்டர்ல அடிச்சு மூஞ்சியை மாத்தி கண்ணாடியை போட்டு பார்த்தோன்னா தன்னை எம்ஜிஆர்னு இவர் நினைச்சுக்கிட்டாரு போல. அப்படியெல்லாம் இதுக்கு மேல வேற என்னங்க எங்களால வேலை பார்க்க முடியும்? என்ன வேலை? இவ்வளவுதான் லிமிட்டு, இதுக்கு மேல எங்களால ஓட முடியாது. அதுக்கு மேல சேர்க்கணும்னா அது அவரோட தலை எழுத்து. வந்து இங்க இருக்கிற அத்தனை பேருமே எனக்கும் அவருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. நியாயமா பார்த்தோம்னா அந்த இடத்துல உட்கார்றதுக்கு அவருக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி அவர் செல்லூர் ராஜன் அவர் இவ்வளவு சீரியஸா பேசி நம்ம பார்த்ததே கிடையாதுங்க. அவர் செல்லூர் ராஜன் ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. இப்ப மதுரையில நாங்க தோத்துட்டோம், எதுக்கு அக்குவர் ஆணிவரா? உண்மையிலே இப்படி பழனிசாமி ஐயானால பேச முடியுமா? நம்ம தெரியல. அவ்வளவு தூரம் அந்த மனுஷன் அந்த களத்தை அவ்வளவு கணக்கா வச்சிருக்காப்புல. ஒரு பக்கம் பார்த்தோம்னா சௌராஷ்டிராக்காரங்க இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிறுபான்மையினர், மதச்சார்பற்றவர்கள் சிறுபான்மையினர் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவர் பேரை கேட்டாலே அந்த பக்கம் திருப்பி ஓடிடுறாங்க. ஒரு பெரிய சமூகம், எந்த சமூகம்னு தெரியுதா? இதுக்கு மத்தியில நாங்க இவருக்கு எங்க ஓட்டு கேட்டு எவன் கூட போய் சேர்றது? இப்ப சௌராஷ்டிராக்காரங்க என்ன பண்றாங்க, இவருக்கு ஓட்டு போட்டு தேசியத்தில் நாங்க யாரை முடிவு எடுக்கிறது? இல்ல இப்ப ஒரு நாலு ராஜ்யசபா எம்பி வச்சிருக்காரு, இவர் யாரு பக்கம் சாயிறாரு? இல்ல அவங்க இதெல்லாம் பேசுறாங்க. உனக்கு ஓட்டு போட்டு அது நீ இன்னொருத்தனுக்கு ஓட்டு போடுறதுக்கு போற, நேரடியா நான் எவனுக்கு ஓட்டு போட்டு போனா அவனுக்கு ஓட்டு போட்டு போறேன், அவ்வளவுதானே வித்தியாசம். இந்த பக்கம் சிறுபான்மையினர் நேரடியா அது காங்கிரஸ், அது கூட்டணி பயங்கரமா இருக்கு, அதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் ஏற்கனவே அதை இது வரைக்கும் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களை மட்டும், அதிமுகவுக்கு மட்டும் ஓட்டு போட்டவங்களை அடுத்த கட்சிக்கு ஓட்டு போட வச்ச ஒரே பெருமை ஐயா எடப்பாடியாருக்கு சேரும். ஐயா எடப்பாடியாரை மட்டுமே சேரும். அந்த அதிமுக இது வரைக்கும் அதிமுக யாருமே செய்யாத ஒரு சாதனைய ஐயா எடப்பாடியார் செஞ்சிருக்காரு. இப்ப எல்லாரும் ஒட்டு மொத்தமா கேட்கறது ஒண்ணுதான், இங்க பாருங்க, இதுக்கு மேல உங்களை வச்சுக்கிட்டு எங்களால வண்டி ஓட்ட முடியாது, முடியாதியா, இதுக்கு மேல முடியாது. என்ன பண்ணலாம்னு நினைக்கிற, என்ன பண்ணலாம்னு நினைக்கிற? அதான் நேற்றைக்கு வந்து சின்ன பையன் உன் கூட கூட்டணி வச்சுக்க மாட்டேன்ட்டான். இப்ப கட்சி ஆரம்பிச்ச பையன் உன் கூட கூட்டணி கேவலமா நினைக்க. இன்ஃபேக்ட் உங்க கூட கூட்டணி வச்சோம்னா அது அவங்களுக்கு தான் அடியாது, அவங்களுக்கு நல்லா தெரியும், அதனால தான் வர மாட்டேங்கிறாங்க. மேல இருக்கிறவங்கள உங்களை மாதிரி இந்த மட்டத்திலேயே பேசி முடிவெடுக்க முடியாது. கீழே இருக்கிறவங்கள ஓரளவுக்கு அவங்களும் புரிஞ்சு வச்சிருக்காங்க, நாம என்ன முடிவெடுத்தா அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்ட்டு. ஆனா அதை பத்தி நீங்க கண்டுக்காம வேணா, நீங்க வேணா கண்டுக்காம இருக்கலாம். ஆனா அவங்க இருக்கிறதும் போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? இப்ப தானே மேலே ஏறி வர்றாங்க. அதனால அவங்கள வச்சு நீங்க, அதான் இன்னொருத்தையும் உங்களை வச்சு ஏறி வந்த மாதிரி இன்னொருத்தரை வச்சு நீங்க ஏறி வரலான்னு பாக்குறீங்க. ஆனா அவங்க உஷாராயிட்டாங்களே.
அவங்க ஒத்துக்க என்னைக்கு நீ நினைச்சியோ இவங்களை வச்சு நாம கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், ஆமா அன்னைக்கே நீங்க தோத்துட்டீங்கன்றாங்க. அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க. இப்ப இந்த லட்சணத்துல அதான் இப்ப என்ன விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உள்ளுக்குள்ள வரப்போகுது. அவரு ஐ அண்ணன் sellur raju அண்ணன் உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கு. மனுஷன் நல்ல மனுஷன், மனசு நல்ல மனசு, அங்கேதான் பிரச்சனையே. ஏதாச்சும் ஒன்றை வந்து எதையுமே மறைக்காம அப்படியே இருக்க உள்ளதே உள்ளபடியே காட்டும் மாய கண்ணாடி மாதிரியே பேசிட்டு போயிடுவாப்புலன்னு வச்சுங்களேன். அந்த மனுஷன் இப்ப வெளியில வந்து இதை மட்டும்தான் சொல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு பக்கம் திமுக போர்வையை பொத்தி பழனிசாமி அடிக்கும், இன்னொரு பக்கம் பாசக கூட்டணி சால்வையை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தும், நாத்தாக்கா துண்டை வச்சு தர தரன்னு இழுக்கும். இதுல இடையில விஜய் வேற வருவாரு, எதை கொண்டு அடிப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா கண்டிப்பா அடிப்பாருன்றது மட்டும் தெரியும். இவ்வளவு குழப்பத்துக்கு நடுவுல எந்த கூட்டணியை வச்சு எந்த நம்பிக்கையில நாங்க இதை எதிர்கொள்றது அப்படின்றத கேட்க நினைச்சிருக்காராம். ஆனா பாவம் அவரால் கேட்க முடியல. அதோட வெளிப்பாடு தான் அந்த ஆடியோ போக்குவரத்து எல்லாமே இது அத்தனையும். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு ஒழுங்கா எப்படி நடக்கிறது, அதான் இவர் சொல்ற தேமுதிக கூட்டணின்றார். தேமுதிக கூட்டணி நியாயம்தான், அதெல்லாம் இல்லைல்லாம் சொல்லல. இந்த பக்கம் எஸ்டிபிஐ கூட்டணி எல்லாம் ஓகே. ஆனா அதெல்லாம் எந்த விதத்துல உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கும், எந்த விதத்துல உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அதிமுக தொண்டர்களுக்கு? நீங்க அந்த இடத்துலயே உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே இருக்கிறவனோட நிலைமையை என்னைக்கா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? யோசிச்சு பார்த்துருந்தா இருக்கிறவனை விரட்டி அடிச்சிருப்பீங்களா? சின்னத்துக்கு கூட கையெழுத்து போட மாட்டேன்னு சிக்கலை உண்டாக்கி இருப்பீங்களா? யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் செஞ்சது எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. ஆனா இப்பதான் ஒவ்வொன்றா நம்ம வெளியில இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், யாரும் ஐயாவை எதிர்த்து பேசல, ஐயா வந்து தனிப்பட்ட ஆளுமையாவே உள்ளுக்குள்ள தண்ணி தண்ணி காட்டிட்டு இருக்காப்புல அப்படின்ற மாதிரி நம்மளாம் நினைச்சோம். ஆனா இப்ப அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, வேண்டாம் வெறுப்பா வச்சிருக்கோம், எங்களுக்கு வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள ஒரு ஒரு மிகப்பெரிய அம்மா இருக்கிறப்ப இருந்த கட்சிக்கும் இப்ப இருக்கிறப்ப ஒண்ணு இல்லை. ஐயா இருக்காரு, ஐயா அடுத்தபடி யாருப்பா? இந்த பக்கம் எஸ்பி வேலுமணி என்ன, தங்கமணி, ரங்கமணி, அந்த குரூப் அப்படியே ஓடுது. எங்கப்பா எட்டி பார்க்குற அளவுக்கு நம்ம நம்ம ஆளுங்க யாருமே இல்லையப்பா, வேற ஆளுங்க யாருமே இல்லையப்பா, பூராவே அவங்க ஆளுகளாவே இருக்கு. அந்த ஒரு நினப்பு இப்ப எல்லாருக்குமே வந்துருச்சு. செல்லூர் ராஜன் கேட்டா தெரியும், இவரை கேட்டா தெரியும், நம்ம ஆர்பி உதயகுமார் அண்ணன் அங்கே உள்ளுக்குள்ள எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அப்படி தூக்கி வச்சு இந்தாங்கப்பா இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, எங்கேயாச்சும் எதையாச்சும் இவங்கெல்லாம் ஒரு அடுத்த அவங்களா வந்து முன்னாடி ஏதாச்சும் சொன்னாத்தான் உண்டு. இவங்க முன்னாடி அவங்கள நிக்க வைக்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே கிடையாது. கொஞ்சம் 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 கொஞ்சமா இப்ப ஐயா எடப்பாடியாரோட வயசு டவுனு, முடிஞ்சிச்சு. ஒரு குட்டி சவத்துக்குள்ள கூடிய சீக்கிரம் அடைச்சிருவாங்க. இந்த பூதத்தை விளக்குல சொருகிற மாதிரி கொண்டு போய் வீட்டுக்குள்ள சொருகிடுவாங்க ஐயாவை. வெளியில வராதியா, உங்களுக்கு இல்லை கட்சிக்கு நல்லது, நீங்க எப்படி வேணாலும் போங்க, கட்சிக்கு நல்லதுன்ற மாதிரி சொல்றாங்க. எந்த அளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொருத்தர்ட்டையும் அந்த வெடிப்பெல்லாம் வெளியில வெடிச்சு வருது. இதெல்லாம் நடிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடிப்பு தான். வெளியில வந்து சொல்லுவாங்க எங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாரும் அண்ணன் கூட சுமூகமாக தான் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் சண்டையெல்லாம் இல்லை, அண்ணன் என்னையை தூக்குறதுக்கு ட்ரையும் பண்ணலை, பின்னாடி இருந்து எந்த வேலையும் பார்க்கல, நானும் அண்ணனுக்கு பின்னாடி இருந்து எந்த, இதெல்லாம் நல்ல நடிப்பு. ஆனால் உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தவங்களும் எந்த லெவலில் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நினச்சா ஒவ்வொருத்தருக்கும் பயமா இருக்கு. அதிமுகவில் இருக்கிறதுக்கு அதிமுக இருக்குமானே பயமா இருக்கு. இருபத்தாறுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். எது எடுத்தாலும் ஐயா எடப்பாடியார் அவருக்கு சாதகமாக இருப்பார்ன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் நல்லா இருந்தா தானே கட்சியை காப்ப அப்படி சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்லை. நீங்க ஏதோ கட்சி எக்கேடு கெட்டு போனா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பெல்லாம் ஐயாவுக்கு கிடையவே கிடையாது. கூடிய சீக்கிரம் இதுக்கான பதிலும் விடையும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பா கிடைக்கும். பார்ப்போம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.